Hello friends, welcome to our Benaz vlog. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நண்டு மசாலா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை. ஸோ மசாலாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பட்டை, ஒரு ஏலக்காய், கிராம்பு, மிளகாய், மல்லி. மல்லி வந்து ரா மல்லி இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. நான் வந்து மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். கூடவே வந்து தேங்காய் பூ, இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து வெறும் வாணலில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ அதை வந்து நல்லா பொடி பண்ணி ஒரு பவுட்ரு மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இதுதான் வந்து மெயின் மசாலா அப்படின்னு சொல்லலாம். கூடவே வந்து பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. தென் அதுக்கப்புறம் கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், அப்புறமா பச்சை மிளகாய், இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெயிலே வந்து நல்லா வதங்கணும். கூடவே வந்து ஒரு spoon ginger garlic paste add பண்ணிக்கோங்க. அது வந்து ஆப்ஷனல் தான். ஸோ ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் வந்து நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா பொடியாக நறுக்கி வச்சுருக்க தக்காளி தக்காளியை வந்து நீங்கள் பேஸ்ட் மாதிரி கூட செஞ்சு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா தக்காளி எண்ணெயிலேயே நல்லா வதங்குற மாதிரி செஞ்சுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம சுத்தம் செஞ்சு வச்சுருக்க நண்டு இதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நண்டை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், இது ரெண்டும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஸோ காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது செட்டிநாடு மசாலா அப்படிங்கிறதுனால ரொம்பவே வந்து ஸ்பைஸியாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி காரம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க அந்த மசாலா பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுருங்க. ஸோ இதுதான் வந்து மெயினு. அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு கப் தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு நண்டு வேக ஒரு பதினஞ்சு நிமிஷம் நண்டு வெந்தால் போதும். நண்டு போட்டு தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வெந்தால் போதும். ஸோ நல்லா கொதி கொதிக்க விட்டுட்டு தண்ணியெல்லாம் நல்லா வற்றணும். ஸோ நல்லா தண்ணியெல்லாம் வந்து ட்ரை ஆனதுக்கப்புறமா கூட வந்து பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. பெப்பர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. நண்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா பொடியாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி தழையை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸோ இப்போ சுவையான செட்டிநாடு நண்டு பெப்பர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. Thank you.